திருத்தூதர் பணிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுல திருத்தூதர் பணியினுடைய நூலினுடைய ஒரு முக்கியமான அம்சங்கள் என்று பார்க்கும்போது, முதலாவது தூய ஆவியானவருடைய நற்செய்தி என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் தான் இது. தூய ஆவியானவருடைய பணிகள் எங்களுக்கு அவர்தான் முக்கியமான கதாநாயகனாக இருந்து திருச்சபையை வழிநடத்தி செல்லுகிறார். இயேசு ஆரம்பித்த அந்த இறையரசினுடைய கனவு தூய ஆவியானவரால் வழிநடத்தப்பட்டு முன்னெடுத்து செல்லுகிற ஒரு காலம்தான் இந்த காலம் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு கூட அந்த அதே காலத்துல நாங்க இருக்கிறோம். அது தொடர்ந்து உலகின் இறுதி வரை இந்த காலம் தொடர்ந்து போய்கொண்டிருக்கும். அது ஆரம்பித்த புள்ளி வந்து பெந்தகோஸ்து நாள்ல தூய ஆவியானவர் பொழியப்பட்ட அந்த நிகழ்வு. அந்த நிகழ்வுல பயந்து சாதாரணமா இருந்த சீடர்கள் எல்லோருமே வந்து உலகை மாற்றுகிற அளவிற்கு வல்லமை கொண்ட சாட்சிகளாக அவர்கள் மாறினார்கள் என்று சொன்னா, அந்த வல்லமை வந்து மனித வல்லமை கிடையாது, தூய ஆவியானவருடைய வல்லமை. அது எல்லோருக்கும் பொதுவானது. அதை நாங்க ஆழமா விளங்கி கொள்ளணும். என்னன்னு சொன்னால், இந்த தூய ஆவியானவரை பற்றி நாங்க சிந்திக்கும் போது இன்னொரு விஷயம், பழைய ஏற்பாட்டுல தூய ஆவியானவர் எல்லோருக்கும் பொழியப்பட்டிருக்கையில ஒரு சிலருக்கு மட்டும்தான் தூய ஆவியானவர் வழங்கப்பட்டிருந்தார். மோயிசன் உதாரணமாக, ஆபிரகாம், இந்த மாதிரியான பிதாக்கள், அதுக்கு பிறகு ஒரு சில அரசர்கள், இறைவாக்கினர்கள் தூய ஆவி வழங்கப்பட்டிருந்தாங்க. அப்ப இவ்வளோ மக்கள், கோடிக்கணக்கான மக்கள்ல ஒரு சிலர் மட்டும்தான் தூய ஆவியை பெற்றிருந்தார்கள் என்று சொன்னா எவ்வளவு தூரம் அது ஒரு பூரணமான நிலை கிடையாது. அப்ப இப்ப ஆனா பெந்தகோஸ்து நாளுக்கு பிறகு தூய ஆவியானவர் எல்லோருக்கும் வழங்கப்படுகிறார், இலவசமான கொடையாக. திருத்தூதர்கள் கைகளை உயர்த்தி மன்றாடும் பொழுது அவர்களுக்கு தூய ஆவியான வழங்கப்படுகிறார். திருத்தூதர் வழியில வரக்கூடிய ஆயர்கள், அந்த ஆயர்கள் வந்து குருக்களை வந்து ஆர்டினேஷன் டைம்ல குருக்களுக்கு தூய ஆவியானவர் வழங்கப்படுகிறார். டயக்கனேட் டைம்ல தூய ஆவியானவர் வழங்கப்படுகிறார். திருமுழுக்கின் பொழுது எங்கள் ஒவ்வொருவருக்கும் தூய ஆவியானவர் பொதுநிலை வழங்கப்படுகிறார். மறுபடியும் எங்களுக்கு வந்து உறுதி பூசல்ல தூய ஆவியானவர் வழங்கப்படுகிறார். சோ குருக்கள் அல்லது ஆயர்கள் தூய ஆவியானவருக்காக மன்றாடும் பொழுது தூய ஆவியானவர் பொழியப்படுகிறார். அது மட்டுமில்ல, தூய ஆவியானவர் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி வாஞ்சித்து மன்றாடுகிற பொழுது ஒவ்வொரு தருணமும் தூய ஆவியானவர் எங்களுக்கு இலவச கொடையாக கிடைக்கிறார். இது முதல் அப்படி கிடைக்கல. ஸோ அதை நாங்க மனசுல வச்சுக்கொள்ளணும். இதான் ஒரு பெரிய ஒரு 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 நற்செய்தியினுடைய முக்கியமான அம்சம் இது. ஏனென்றால் ஆண்டவர் இயேசு சொல்லுவார், மாற்கு நற்செய்தியில, மத்தேயு நற்செய்தியில நாங்க பார்ப்போம் வந்து, இந்த நீங்கள் உங்களுடைய இந்த டிஸ்கஷன்ல உங்களுடைய பிள்ளை, உங்களுடைய மகன் மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பீங்களா, அல்லது அப்பத்தை கேட்டால் இதை கல்லை கொடுப்பீங்களா, அப்படியெல்லாம் கேட்டுட்டு கடைசியில் அவர் சொல்லி முடிப்பார் அப்படின்னு சொன்னால், நீங்கள் தூய ஆவியை கேட்கும் பொழுது உங்களுடைய தந்தை அதை கொடுப்பது எத்துணை உறுதி அப்படி என்று சொல்லி ஒரு வார்த்தையை முடிப்பார். வந்து தூய ஆவியானவர் தான் மிக பெரிய ஒரு கொடை.
அது எவ்வளவு தூரம் அவர் சொல்லுவாருன்னு சொன்னா, எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும், தூய ஆவியானவருக்கு எதிரான பாவம் மட்டும் மன்னிக்கப்படாது அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதில் பற்றி நாங்க இன்னும் இன்னும் நாங்க சிந்திப்போம். இப்ப தூய ஆவியானவரை பற்றி அவருடைய நற்செய்தி என்று சொல்லி நாங்கள் இதை பார்க்கிறோம். இரண்டாவது அம்சம் வந்து லூக்கா நற்செய்தியினுடைய தொடர்ச்சியாக திருத்தூதர் பணி இருக்கிறது அப்படின்னு சொல்லி நாங்க பார்த்திருக்கிறோம். லூக்கா நற்செய்தியில இயேசு செய்ய தொடங்கியவற்றை திருத்தூதர் பணி நூல்ல தூய ஆவியானவர் அதை தொடர்ந்து ஆற்றுகிறார். அதை ஆற்றுகிற ஒரு கருவியாக திருச்சபை இருக்கிறது. இப்ப இயேசுனுடைய பிரசன்னம், இயேசு உடல் ரீதியாக முன்னேற்றம் அடைந்தாலும் ஆவியானவர் மூலமாக சீடர்களின் வார்த்தைகள் மற்றும் அற்புதங்கள் மூலமாக அவர் இன்றும் தொடர்ந்து செயலாற்றுகிறார் என்பதுதான் இதனுடைய முக்கியமான கருத்தாகும். அடுத்த மூன்றாவது அம்சம், அதாவது திருத்தூதர் பணி நூல்ல நாங்கள் பார்க்கிற மூன்றாவது விஷயம் வந்து யூனிவர்சல் சல்வேஷன் அப்படின்னு சொல்லலாம். அது உலகளாவிய மீட்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம். அதாவது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதை போல மீட்பு என்பது, ரட்சிப்பு என்பது, இந்த தூய ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுகிறது, இதற்கு பங்குதாரர்கள் யார் அப்படின்னு சொன்னா அது யூதர்களுக்கு மட்டும் உரியது அல்ல என்ற ஒரு பெரிய ஒரு கருத்தை உடைத்து அது உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும், உலகின் கடை எல்லை வரை சென்று உலகில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் அது உரியது என்பதை வந்து இந்த நூல் எங்களுக்கு அறுதி உறுதியாக நிலைநாட்டுகிறது. ஸோ நற்செய்தி எப்படி அது அந்த நேர்கோடு, இப்ப ஒரு நேர்கோட்டில் ஆரம்பிச்சு நேர்கோடு வட்டமா தொடங்கி நேர்கோட்டு வழியாக லூக்கா நற்செய்தி பயணிச்சு வந்த அந்த நேர்கோடு திருத்தூதர் பணியில எப்படியாக நீண்டு போகுது அப்படின்னு சொன்னா, ஜெருசலேமில் தொடங்கி சமாரியா வழியாக அந்த காலத்தின் உலகத்தின் மையமாக கொள்ளப்பட்ட தலைநகராக, உலகத்தினுடைய மெயினாக கொள்ளப்பட்ட ரோமை வரை சென்று, ரோமை எம்பையரா அந்த காலத்துல இருந்தது. ஸோ உலகின் ரோமைக்கு செல்வது லூக்கா அதை விவரிக்கிறார் திருத்தூதர் பணிகள்ல. எல்லா இன எல்லைகளையும் தாண்டி யூதர்கள், சமாரியர், எத்தியோப்பியர், கிரேக்கர்கள், ரோமையர், இப்படி நாங்க பார்க்கும்போது ஒவ்வொரு ஒரு இன மக்கள், எல்லா மக்களையும் தாண்டி கிறிஸ்துவில் எல்லோருமே ஒரே குடும்பத்துல இணைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த மீட்பு யூதர்களுக்கு மட்டும் இரிய அவங்களுக்கு மட்டும்தான் என்று சொல்லி அவங்க பிரைவேட் ப்ராப்பர்ட்டி மாதிரி அவங்க நினைச்சு கொள்ளக்கூடாது. ஈவன் நாங்க திருச்சபை கூட நாங்க சில நேரத்துல அப்படி நினைக்கிற ஒரு தன்மை எங்களுக்கு இருக்கும், வந்து இது எங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நாங்க அதுல அந்த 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 பாக்கியத்தை நாங்க பெற்றுக்கிறோம். ஆனால் இது எங்களுக்கு மட்டும் அல்லது எங்களுடைய குறுகிய சில மனப்பான்மையில நாங்க இன்னும் பழைய ஏற்பாட்டிலே வாழக்கூடிய நிலைகள் இன்னும் இருக்குதானே. வந்து எங்களுடைய கலாச்சாரத்துல கூட இந்த சாதி என்ற ஒரு விஷயம் எங்களுக்குள்ள இருக்கு, அல்லது மொழி என்ற விஷயம் எங்களுக்கு இருக்கு. மனிதர்கள் நாங்க அந்த மாதிரி வட்டத்துல நாங்க என்ன சுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனா அதெல்லாம் உடைத்து தகர்த்து தூய ஆவியானவருடைய காலத்துல வேற வேற லெவலுக்கு ஆண்டவர் எங்களுக்கு காட்டிட்டார் வந்து. ஆனா நாங்க இன்னும் பழையபடி மறுபடியும் வந்து பழைய ஏற்பாட்டு வட்டத்துக்குள்ள நாங்க எங்களுடைய இனம் அல்லது எங்களுடைய மொழி அல்லது எங்களுடைய சாதி, மற்றவங்க இதுக்குள்ள வரக்கூடாது. இந்த நாட்கள்ல ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவங்களை நாங்க கேட்கும் போது ஒரு கோயிலுக்குள்ள இன்னொரு கோயிலாக்கள் வரையில், அந்த கோயிலாக்கள் இந்த கோயில் அப்படி இப்படின்னு எல்லாம் நாங்க பேசுறதும் இதுகள் எல்லாமே வந்து சரியான கிறிஸ்தவம் கிடையாது. இதை நாங்க தெளிவாக மனசுல வச்சுக்கொள்ளும். அது ஒரு ஒரு விதமான பிராக்டிஸ், அது இல்ல நற்செய்தியில் இருக்கிற கிறிஸ்தவம். நற்செய்தியில வெளிக்காட்டப்பட்டிருக்கிற கிறிஸ்தவம் என்று சொன்னா அது இன எல்லைகளை கடந்தது, சாதி எல்லைகள், இன எல்லைகள், மொழி எல்லைகளை கடந்தது. இதை நாங்க முதல்ல நிறைய உணர்ந்து கொள்ளணும். குருக்கள் நாங்க உணர்ந்து கொள்ளணும், கிறிஸ்தவர்களாக இருக்கிறவங்க உணர்ந்து கொள்ளணும், ஆயர்கள், முழு திருச்சபையும் இதை உணர்ந்து கொள்ளணும். அந்த தெளிவு எங்களுக்கு வேண்டும். அது அந்த கோயிலால் இந்த கோயிலுக்குள்ள வரையலாது, இந்த கோயிலால் அங்க வரையலாது. ஓகே, பிராக்டிக்கலான ஒரு சில ஃபங்க்ஷனல் காரணங்களுக்காக நாங்க ஒரு சில விஷயங்களை செய்வோம். ஆனா அது அல்ல கிறிஸ்தவம். அதை நாங்க தெளிவாக மனசுல வச்சுக்கொள்வோம். இதை நோக்கி நாங்க இன்னும் டெவலப் ஆக நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. அதுதான் உண்மை. எனிவே பார்ப்போம். அடுத்தது நாலாவது, திருச்சபையினுடைய உருவாக்கம் என்ற விஷயமும் ஒரு முக்கியமான அம்சம். திருச்சபையுடைய பிறந்த நாள் பெந்தகோஸ்து நாள்ல இருந்து எப்படி இந்த திருச்சபை வளர்ந்து செல்லுகிறது, அப்ப அதுல இருக்கக்கூடிய ஆழமான அம்சங்கள், அதனுடைய அடையாளங்கள். எக்லசியாலஜியில் நீங்க படிப்பீங்க, அது திருச்சபையில படிப்பீங்க. திருச்சபையினுடைய முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படின்னு சொல்லி, எவ்வளவு ஒரு இறை மக்கள் கூட்டமாக வாழ போது அதுல இருக்கிற முக்கியமான விஷயங்கள் என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்கு நீங்க மறுபடியும் திரும்ப திரும்ப வர வேண்டிய ரெஃபரன்ஸ் பாயிண்ட் வந்து இந்த திருத்தூதர் பணி நூல் தான். அது என்னன்னு சொன்னா அந்த புரோட்டோடைப், முதல் கிறிஸ்தவ குழுமம், முதல் கிறிஸ்தவ சமூகம் எப்படி வாழ்ந்தது என்பது வந்து எங்களுக்கு ஒரு ஒரு அழகான ஒரு முன்மாதிரியை வந்து இந்த நூல் வழங்குது. வந்து ஒரு ஒரு எப்படி அவர்கள் ஒரு சமூகமாக வாழ்ந்தார்கள், இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்ட விசுவாசிகள் அனைவரும் ஒருமனப்பட்டு அப்பம் பிற்பதுல, செபத்துல, திருத்துதருடைய போதனைகள்ல நிலைத்திருந்தார்கள் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தை வந்து. அது மட்டுமல்ல, துன்புறுத்தப்பட்ட வேளையில வந்து அது துன்புறுத்தலால வந்து இவர்களுடைய அந்த ஓட்டம், அந்த நற்செய்தியை அறிவிக்கிற அந்த அந்த வேகம் தடைப்படையில, அது முடக்கப்படவில்லை. மாறாக அது இன்னும் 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 புதிய புதிய இடங்களுக்கு சிதறடிக்கப்பட்டார்கள். ஆனா அது என்ன செஞ்சுன்னு சொன்னா, ஒரு விதைய சில நேரத்துல அந்த கலை ஒரு சரியான ஒரு பாசிட்டிவான எக்ஸாம்பிள் இல்லை, பட் நீங்க அப்படி யோசிக்கலாம். சில நேரத்துல கிரவுண்ட்ஸ்ல புல்லு வெட்டுறன்னு சொல்லி போட்டு ஒரு சில அந்த கலைகளை வந்து இந்த வீசு கத்தி போட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டினா அது வெட்டுப்பட்ட மாதிரி இருக்கும். ஆனா பார்த்தா நீங்க அடுத்த முறை மழை பெஞ்ச முறை வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு இடத்துல இருந்தது, இப்ப எல்லா இடமும் பரவி இருக்கு. என்ன ஆயிருக்கு? அந்த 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 இது வந்து எல்லா இடமும் இப்ப வீசப்பட்டு போயிருக்கு. அதான் நடந்தது. சோ சரியான எக்ஸாம்பிள் இல்லை, ஆனா நீங்க அந்த கன்செப்ட்ல பார்க்கணும் என்ன நடக்குது. துன்புறுத்தல்கள் இந்த மாதிரியாக செய்து நற்செய்தியை முடக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல ஆளுநர்கள், அதிகாரத்துல இருந்தவர்கள், கிறிஸ்தவத்துக்கு எதிரானவர்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அது எப்படி ஆச்சு? ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள், 311 மட்டும் துன்புறுத்தப்பட்ட ஒரு மதம் இது கிறிஸ்தவ மதம். அதுக்கு பிறகு இன்றைக்கும் கூட தான், இன்றைக்கும் ஒரு சில நாடுகள்ல வந்து கிறிஸ்தவம் வந்து கிறிஸ்தவரா இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் இல்லை, நீங்க வந்து தண்டிக்கப்படலாம் என்ற நிலைகள் நிறைய இருக்கு இன்றைக்கு கூட. சில நாடுகள்ல அப்படித்தான் இருக்கும். நீங்க உங்க கிறிஸ்துவை நீங்கள் அறிவிக்க கூடாது. கிறிஸ்துவை அடையாளம் காட்டுகிற பொருட்கள் சிலுவையாக இருக்கலாம், வேதாகமம் இதெல்லாம் நீங்க கொண்டு போயிடலாது. வந்த நேரத்துல வந்து 300 ஆண்டுகள் வந்து நீங்க கிறிஸ்தவர் என்று சொன்னா அது ஒரு கிரிமினல் என்று சொல்லி பார்த்தா உங்களை ஜெயில போடலாம், உங்களை துன்புறுத்தலாம், எதுவும் செய்யலாம். வேத கலாபனை காலத்துல கிறிஸ்தவர் என்றா இங்கால கூப்பிட்டு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. கொலோசையத்துல போட்டு நீங்க எரிஞ்சு கொண்டிருப்பீங்க, மிருகங்களுக்கு உங்களை தூக்கி வீசுவாங்க. இந்த மாதிரியான துன்புறுத்தல் நடந்த அந்த காலம். ஏறத்தாழ 6 லட்சம் பேர் அந்த ரோமுக்குள்ள மட்டும் கெட்டகோம்ஸ் என்று சொல்லக்கூடிய இடத்துல போனீங்கன்னு சொன்னா சொல்லுவாங்க, கெட்டவங்கள ஒரு கெட்டம்ன்றது வந்து கெட்டகோம்ஸ்ன்றது வந்து இந்த கிறிஸ்தவர்கள், ஆதி கிறிஸ்தவர்கள் வாழ்ந்த பகுதி வந்து அந்த கல்லறைகள், இந்த கல்லறைகள்லாம் வந்து மன்றாடி கொண்டு வரும். ரோமை சுவருக்கு வெளியில், மெயின் சென்டர் இல்ல, வெளியில். அங்க வந்து பார்த்தா கிட்டத்தட்ட கெட்டகம் ஆஃப் செயின்ட் கலிஸ்டஸ் என்று சொல்லக்கூடிய புனித கலிஸ்டஸ் உடைய கெட்டகம் ஒரு பெரிய ஒரு இடம். புனித செபஸ்தியார் கொல்லப்பட்ட அந்த இடம் என்ன ஒரு கெட்டகம். இந்த மாதிரி அதை சுற்றி நிறைய கிறிஸ்தவர்கள் புதைக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப கலிஸ்டஸை சுத்தி அங்க போகும்போது சொல்லுவாங்க கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் இதுக்குள்ள புதைக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பெருமளவான கிறிஸ்தவர்கள் சிம்பிளி சும்மாவே கொல்லப்பட்டார்கள் கிறிஸ்துவை விசுவசித்தார். ஆனா அது வந்து இந்த நற்செய்தியை முடக்கவில்லை. இது ஒரு சாதாரண மனித பலத்தால நடக்கிற விஷயம் கிடையாது. அது மாறாக சீடர்களை வந்து என்ன செய்யுது, புதிய புதிய இடங்களுக்கு அழைத்து செல்லுது. நற்செய்தி இன்னும் இன்னும் வேகமாக பரகுவதற்கு காரணமாகுது. வந்து ஸோ திருச்சபையினுடைய உருவாக்கம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிற விஷயம். ஸோ இதையே நாங்கள் பார்த்துட்டு கிளாஸை முடிப்போம். என்ன ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. வாக்குறுதி நிறைவேற்றம் அப்படின்னு சொல்லுகிற ஒரு விடயத்தை நாங்க இந்த புத்தகத்துல நாங்கள் பார்ப்போம். என்ன வாக்குறுதி? பழைய ஏற்பாட்டு இறைவாக்கினர்கள் வாயிலாக கடவுள் கொடுத்த அந்த வாக்குறுதிகள் இயேசுவின் உயிர்ப்பிலும் தூய ஆவியினுடைய பொலிவிலும். மெயினான விஷயம் வந்து தூய ஆவியானவருடைய அருள் வாழ்வு பொழியப்படுகிற தருணத்தை தான் இறைவாக்கினர்கள் பேசிக்காவே சொல்லிக் கொண்டிருந்தாங்க. அந்த நிலை, அவருடைய கனவுகள், இதெல்லாமே தூய ஆவி, அந்த புதிய ஜெருசலேம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள். இயேசு, அதாவது நீங்க இந்த பாஸ்கா மறைபொருள் என்று சொல்லக்கூடிய இயேசுவினுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு, அந்த மூன்றும் கம்ப்ளீட்டா நிறைவு பெறுது தூய ஆவியானவர் பொழியப்படும் பொழுது. ஸோ தூய ஆவியானவர் பொழியப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்துல பலி ஒப்பு கொடுக்கப்பட்டு கடன் தீர்க்கப்படணும். அது தீர்க்கப்படுறதுக்கு இயேசு சிலுவையில கொல்லப்பட வேண்டும். அது ஒரு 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 முக்கியமான ஒரு கண்டிஷன். அதே நேரத்துல இயேசு ஆண்டவர் இந்த உலகத்துல வாழும் பொழுது கடவுள் யார் என்று சொல்லி, தந்தை மகன் தூய ஆவியானவர் யார் என்று சொல்லியும் எங்களுக்கு அவரே வந்து எங்களுக்கு படிப்பிச்சு கொடுத்திருக்கிறார். சோ இப்ப நாங்க என்ன செய்யணும்? அந்த அருள் வாழ்வுல வாழணும் என்று சொன்னால் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் தூய ஆவியால நிறையப்பட, நிறைந்து வாழ வேண்டும் என்றது மிக மிக முக்கியமானது. சோ இந்த வாக்குறுதி நிறைவேற்றம் அப்படின்றது வந்து அழகா பேதுரு பேசக்கூடிய மறையுரை, முதல் 2 மறையுரைகள் இருக்கும். அதுக்கு பிறகு அவர் பேசுகிற விடயங்கள் எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பவுலுடைய மறையுரைகள், பிரசங்கங்கள்ல தூய ஆவியானவர் எப்படியாக இந்த வாக்குறுதி எப்படி நிறைவேறியது அப்படி என்று சொல்லி லூக்கா எங்களுக்கு உறுதிப்படுத்துவார். ஓகே, சோ ஃபைனலா இதோட திருத்தூதர் பணி முடியல, ஆனா இன்றைய கிளாஸ் முடியுது. சுருக்கமா நாங்க சொல்றேன்னு சொன்னா, திருத்தூதர் பணிகள் என்றது வந்து ஒரு வரலாற்று புத்தகம் மட்டுமல்ல, அதுல வரலாறு நிச்சயமாக இருக்கு. ஆனால் அது உயிர்த்த ஆண்டவர் என்று தூய ஆவியார் மூலமாக நம்மோடு செயல்படுகிறார் என்ற மாபெரும் இறையியல் உண்மையை அறிவிக்கிற ஒரு உயிருள்ள ஆவணம். ஓகே.